அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் கேட்க இருக்கும் சிறுகதை பூர்வ ஜன்ம பலன். ஆசிரியர் சரோஜா ராமமூர்த்தி அவர்கள். வாங்க கதைக்கு போகலாம். நான்கு தினங்களுக்கு முன் மாடியில் குடிவந்திருந்த ரங்கநாயகிதான் ரேடியோவில் அடிக்கடி பாடும் பாடகி என்பதை அறிந்தவுடன் மாலதி திடுக்கிட்டு போனாள். தற்கால நாகரிக பூச்சுகளோ வாக்கு சாதுரியமோ இல்லாமல் பரம சாதுவாக இருந்த ரங்கநாயகிக்கு குரல் இனிமை மட்டும் அமைந்திருந்த காரணம் அவளுடைய பூர்வ ஜென்ம பலன் என்றுதான் கூற வேண்டும். ரங்கநாயகி சாமான்களுடனும் குழந்தைகளுடனும் வண்டியை விட்டு இறங்கியதும் உரையிட்ட ஒரு தம்புராவையும் வேலையால் ஒருவன் மாடியில் கொண்டு போய் வைத்தான். இவை எல்லாவற்றையும் ஜன்னலின் பூ போட்ட திரைசீலையை சிறிது விலக்கி எட்டி பார்த்து கொண்டிருந்தாள் கீழே குடியிருந்த மாலதி. பரம சாதுவாகவும் பணிவாகவும் இருக்கும் ரங்கநாயகிதான் அந்த பாடகி என்பதை ஏற்க மாலதியின் மனம் துணியவில்லை. ரங்கநாயகியின் முதல் பெண்ணுக்கோ வயது ஐந்துக்கு மேல் இராது. ஒருவேளை அவளுடைய கணவர் பெரிய பாடகராக இருக்கலாமோ என்று சந்தேகப்படுவதற்கில்லாமல் அவர் கட்டை தொண்டையில் வண்டிக்காரனுடன் வாக்குவாதம் செய்து கூலி கொடுத்து அனுப்பியதுமே மாலதிக்கு அவர் அப்படி இல்லை என்பது தெரிந்து போயிற்று. மாலதியின் சந்தேகம் தெளியவில்லை. மாடியில் ஒரு வாரம் வரைக்கும் குழந்தைகள் அழும் சப்தத்தை தவிர சங்கீதத்தின் சாயல் கூட தென்படவில்லை. ஒரு நாள் மாலை விளக்கேற்றியதும் தம்புரா சுருதியுடன் இனிமையான குரலில் ரங்கநாயகி பாடிக்கொண்டிருந்தாள். இடையில் அதை பாடு இதை பாடு என்று கட்டை தொண்டையில் அவள் கணவர் கூறிக்கொண்டிருந்ததும் மாலதியின் காதுகளில் விழுந்தது. மாலதி ஆச்சரியம் தாங்காமல் தெரு வராந்தாவில் நின்றிருந்தாள். அப்பொழுது மாடியிலிருந்து ரங்கநாயகியின் பெண் கீழே வந்தாள். பாப்பா, இங்க வாயேன், உங்க வீட்டில் யார் பாடுகிறது என்று கேட்டாள் மாலதி. எங்க அம்மா தான் மாமி. ம், எங்க அம்மா நாலன்றைக்கு ரேடியோவில் பாட போறா, அதுக்காக முன்னாடி பாடி பார்த்து கொள்கிறாள். மாலதி வியப்புடனும் குழம்பிய மனத்துடனும் உள்ளே சென்றாள். ரங்கநாயகியை விட தான் பல விஷயங்களிலும் கெட்டிக்காரி என்றே அவள் மனதுக்கு தோன்றியது. வீட்டில் எங்கு பார்த்தாலும் பூவேலை செய்த திரைச்சீலைகளும் மேஜை விரிப்புகளும் பட்டு துணியில் பூ போட்ட திண்டுகளும் இப்படியாக வீடே ஒரு அழகிய மலர்வனம் போல் காட்சியளித்தது. விதவிதமாக பின்னப்பட்ட நூல் திரைகளும் துணிகளை அழகான மாதிரிகளாக தைக்க தையல் இயந்திரம் ஒன்றும் இருந்தன. ஒழிந்த வேலைகளிலெல்லாம் மாலதி ஏதாவது தைத்து கொண்டே இருப்பாள். வீட்டை அலங்கரித்து பார்ப்பதில் அவளுக்கு ஆசை அதிகம். மாடியிலிருந்து இன்னும் இன்னிசை கேட்டுக்கொண்டிருந்தது. ராக ஆலாபனமும் தானமும் பல்லவியும் பாடி முடித்தாள் ரங்கநாயகி. வர வர அற்புதமாக பாடுகிறாய் ரங்கம் என்று அவள் கணவர் சொல்ல, ஸ்துதி செய்யாதீர்கள் என்று தன் அடக்கத்தை வெளியிட்ட சக தர்மிணியின் குரல் லேசாக மாலதியின் காதுகளில் ஒலித்தது. ரங்கநாயகி வீட்டு வேலைகளெல்லாம் தீர்ந்து ஒழிந்து உட்காருகிறது என்பதே கிடையாது. அப்படி கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாலும் சங்கீத சாதகம் செய்தால் அந்த பொழுதும் சரியாகிவிடும். மாலதியின் வீட்டில் அவள் கணவனையும் அவளையும் தவிர வேறு யாருமில்லை. மற்ற அலுவல்களை கவனிக்க வேலையாட்கள் வேறு இருந்தனர். மாலதிக்கு பொழுது போவது நத்தை ஊர்வது போல் தோன்றும். எதையாவது தைத்து கொண்டும் பின்னிக் கொண்டும் பொழுதை கழிப்பாள். இவ்வளவு நன்றாக பாடுகிறாளே, மற்ற வேலைகளிலும் கெட்டிக்காரியாகத்தான் இருப்பாள் என்று மாலதி ரங்கநாயகியை பற்றி நினைத்து கொண்டாள். அன்று பகல் வேலையெல்லாம் முடிந்த பின்பு மாடியில் கொடிகளில் துணி உலர்த்தி கொண்டிருந்தாள் ரங்கநாயகி. அவளை அறிமுகம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்திருந்த மாலதி கையில் நூல் பை ஒன்றை வைத்துக்கொண்டு அழகிய இரு கட்டைப்பைகளில் அவைகளை பொருத்தி கொண்டிருந்தாள். தற்செயலாக இருவர் கண்களும் சந்தித்து கொண்டன. வேலையெல்லாம் ஆகிவிட்டதா என்று ரங்கநாயகி மாலதியை பார்த்து கேட்டாள். எனக்கு எப்பொழுதுமே வேலை அதிகம் இருப்பதில்லை, பொழுது போகாமல் திண்டாடுகிறேன் என்று பதிலளித்தாள் மாலதி. இங்கே வாருங்களேன் என்று கூப்பிட்டாள் ரங்கநாயகி. மாலதி மாடிக்குச் சென்றாள். அவள் கையிலிருந்த பையின் நூல்கள் வெயில் பட்டு பளபளவென்று மின்னின. மஞ்சளும் சிவப்பும் சேர்ந்து ரோஜா புஷ்பங்களை சேர்த்த மாதிரி இருந்தது அந்த பை. இந்த மாதிரி பை கையால் பின்னுவதுதானா, மிஷினில் பின்னுவது என்றல்லவா நினைத்திருந்தேன் என்று சொல்லிக்கொண்டே பையை வாங்கி மேலும் கீழும் திருப்பி பார்த்தாள் ரங்கநாயகி. பூ, இது என்ன பிரமாதம், நாலே நாளில் பின்னிவிடலாம். இதைவிட இன்னும் கஷ்டமான வேலைகளெல்லாம் எனக்கு தெரியும். இவ்விதம் கூறிவிட்டு மாலதி அந்த வீட்டை சுற்றி பார்த்தாள். மாதிரிக்காக கூட அங்கே ஒரு திரைச்சீலையோ மேஜை விரிப்போ இல்லை. உங்களுக்கு தையல் வேலை ஒன்றும் வராதோ என்று ஒரு மாதிரியாக கேட்டாள் மாலதி. வராது என்பதில்லை, முயற்சி செய்து பார்க்கவில்லை என்று கூறினாள் ரங்கநாயகி. என்னோடு வாருங்கள், நான் செய்திருக்கும் தையல் வேலைகளை காண்பிக்கிறேன் என்று சொல்லி ரங்கநாயகியை தன் வீட்டுக்கு அழைத்துச் சென்றாள். ரங்கநாயகி அந்த வீட்டில் நுழைந்ததும் தான் ஒரு மலர் வனத்துக்கே வந்துவிட்டதாக உணர்ந்தாள். கண்ணை பறிக்கும் வர்ணங்களில் கண்ணுக்கும் கருத்துக்கும் விருந்தாக இருந்தன அவைகள். நாமும் இருக்கிறோமே, நம்மைப் போல இவளும் பெண்தானே என்று ரங்கநாயகி நினைத்து கொண்டாள். இவ்வளவு நன்றாக செய்ய தெரியாவிட்டாலும் கற்றுக்கொண்டால் சுமாராகவாவது தைக்க வராதா? கொஞ்சம் எனக்கும் சொல்லித் தருகிறீர்களா என்று ரங்கநாயகி மாலதியை கேட்டாள். இதில் சொல்லித்தர என்ன இருக்கிறது? ஊக்கத்தினால் தைக்க வேண்டியதுதானே என்று மாலதி வெடுக்கென்று கூறியதும் ரங்கநாயகியின் மனம் வெட்கி பேசாமல் இருந்துவிட்டாள். அன்று இரவு சாப்பாடு முடிந்ததும் ரங்கநாயகியும் அவள் கணவனும் நிலா ஒளியில் உட்கார்ந்திருந்தனர். ரங்கம், ஏதாவது பாடேன், கேட்கலாம் என்றார் அவர். வழக்கம் போல் அவள் மனம் உற்சாகமாக இல்லை. வீட்டு வேலையை தவிர இந்த பாட்டு ஒன்றுதானே அவளுக்கு உற்சாகம் அளித்து வருகிறது. ஆனால் இன்னும் கண்ணுக்கினிமை தரும் எவ்வளவோ விஷயங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஹம், திரும்ப திரும்ப என்ன பாட்டு வேண்டியிருக்கிறதே, வேறு ஒன்றும் தான் எனக்கு தெரியவில்லை என்று சலிப்புடன் பதில் கூறும் மனைவியின் முகத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தார் அவர். சங்கீதத்தை அவ்வளவு சாமானியமாக சொல்லிவிட்டாயே ரங்கம் என்று ஆச்சரியத்துடன் கேட்டார் அவர். நம் வீட்டின் கீழ்பாகத்தில் குடியிருக்கிறார்களே, அவர்கள் வீட்டை கவனித்தீர்களா நீங்கள்? ஓஹோ, இதென்ன பிரமாதம்! நீயும் அவளிடம் தையல் வேலைகளை கற்றுக்கொள்ளேன் என்று கூறினார் அவர். அவர் சாதாரணமாக சொல்லிவிட்டார். மாலதி தற்பெருமை கொண்டவள் என்பது அவருக்கு தெரியாது. அடுத்த நாள் மனைவியின் விருப்பப்படி அழகிய வர்ண நூல்களும் துணிகளும் வாங்கி வந்தார். ரங்கநாயகிக்கு பரம திருப்தி. அவைகளை எடுத்துக்கொண்டு மாலதியை தேடி போனாள் ரங்கம். மாலதிக்கு தூக்கி வாரி போட்டது. வெறுமனே கேட்டதோடு திருப்தியடையாமல் காரியத்திலும் செய்து விடுவாள் போல் இருக்கிறதே என்று நினைத்து கொண்டாள் அவள்.
ஐயையோ, இதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலையாயிற்றே. அவசரப்பட்டு பணத்தை கொட்டி வாங்கிவிட்டீர்களே என்றாள் மாலதி. கொஞ்சம் சிரத்தையுடன் கற்றுக்கொண்டால் வராதா என்ன? வராது என்று சொல்லவில்லை, ஊக்கத்தினால் செய்ய வேண்டியது அவ்வளவுதான் என்றாள் மாலதி. ஊக்கம் ஊக்கம் என்று திரும்ப திரும்ப எதை பற்றி சொல்கிறாள் மாலதி என்பது ரங்கநாயகிக்கு புரியவில்லை. ஒருவேளை தனக்கு ஊக்கம் போதாது என்று மறைவாக சொல்லுகிறாளோ? அதற்கு மேல் ரங்கநாயகி அங்கே இருக்க பிடிக்காமல் கீழே இறங்கிச் சென்றாள். பத்து பதினைந்து ரூபாய் செலவு செய்து வாங்கியதுதான் மிச்சம், நூலெல்லாம் அப்படியே கிடக்கிறதே என்று அவள் கணவன் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். இதனால் ரங்கநாயகிக்கும் மாலதிக்கும் மனஸ்தாபம் ஒன்றும் நேரவில்லை. இருவரும் சகஜமாகவே பழகி வந்தார்கள். ரங்கநாயகி மாலதியின் வீட்டுக்கு போய்க் கொண்டுதான் இருந்தாள். மாலதியும் ரங்கநாயகியின் வீட்டுக்கு வந்து கொண்டிருந்தாள். ஆனால் தையல் விஷயமாக இருவரும் ஒன்றும் பேசுவதில்லை. ஒரு தினம் மாலதி திடீரென்று ரங்கநாயகியிடம், மாமி, நாங்கள் வேறு வீட்டுக்கு குடி போகிறோம். இங்கிருந்து அவருக்கு ஆபீஸ் போய் வர சௌகரியமில்லை. வேறு வீடு பார்த்தாகிவிட்டது. இன்னும் இரண்டு நாளில் ஜாகை மாற்றிவிடுவோம் என்று கூறினாள். அப்படியா? இதுவரைக்கும் உங்களுக்கு ஜாகை மாற்றுகிற உத்தேசம் இருப்பதாக என்னிடம் சொல்லவில்லையே? ரங்கநாயகி வியப்புடன் கேட்டாள். வீடு கிடைப்பது நிச்சயமாகட்டும் என்று இருந்துவிட்டேன் என்று கூறினாள் மாலதி. மாலதி வேறு வீட்டுக்கு போய் மாத கணக்கில் ஆகிவிட்டது. ரங்கநாயகியின் வீட்டு ஜன்னல்களும் வாயில் நிலைப்படிகளும் அழகிய திரைச்சீலைகளுடன் விளங்கின. மேஜை மீது அழகிய விரிப்பு ஒன்று காற்றில் பறந்து கொண்டிருந்தது. வெறுமனே வெள்ளை துணியால் உரையிட்ட தம்புராவுக்கு பூவேலை செய்த உரை போடப்பட்டிருந்தது. பாவம், இப்போது மாலதி இருந்தால் மூர்ச்சையாகி விடுவாள் இவைகளை பார்த்து என்று ரங்கநாயகியின் கணவர் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருந்தார். அவள் விலாசம் கூட எனக்கு தெரியவில்லையே. இந்த ஊரில்தான் எங்கோ இருக்கிறாள் என்றாள் ரங்கநாயகி. எப்படியாவது அவளை கண்டுபிடித்து நம் வீட்டுக்கு அழைத்து வந்து காண்பிக்க வேண்டும் என்றார் அவர். சில தினங்களுக்கு பிறகு ரங்கநாயகி மாலதியை தற்செயலாக கடைவீதியில் சந்தித்தாள். மாலதி, உன்னை பார்க்க வேண்டும் என்று அடிக்கடி நினைத்து கொள்வேன். விலாசம்தான் தெரியவில்லை. நீ ஒருவேளை என்னை மறந்துவிட்டாயோ என்னவோ என்று சந்தோஷத்துடன் கேட்டாள் ரங்கநாயகி. மறக்கவில்லையே மாமி, இவ்வளவு தூரம் வந்திருக்கிறாயே, எங்கள் வீட்டுக்குத்தான் வாயேன் என்று அழைத்தாள் ரங்கநாயகி. மாலதி ரங்கநாயகியின் வீட்டுக்குள் நுழைந்ததும் திகைத்து நின்றாள். என்னை கற்றுத்தரும்படி கேட்டீர்களே மாமி, நீங்கள் அவைகளை தெரிந்து கொண்டுதான் வெறுமனே கேட்டீர்களோ என்றாள் மாலதி. அவள் முகம் வாட்டமடைந்தது. இல்லை மாலதி, உன்னை பார்ப்பதற்கு முன் எனக்கு ஒன்றுமே தெரியாது. உன் வீட்டுக்கு வந்து போய்க் கொண்டிருந்தேனோ இல்லையோ? நீ தைக்கும்போது பார்த்து பார்த்து நானும் தைத்து பார்த்தேன். மாலதி ஒவ்வொன்றாக கவனித்து வந்தாள். சிறிது நேரம் இருவரும் ஒன்றுமே பேசவில்லை. மாலதி, இன்று வெள்ளிக்கிழமை, தீபம் ஏற்றுகிற சமயமாயிற்று. கொஞ்சம் இரேன், இரண்டு பாட்டுக்கள் பாடிவிட்டு தாம்பூலம் தருகிறேன் என்று சொல்லிக்கொண்டே தம்புராவை எடுத்து சுருதி சேர்த்து பாட ஆரம்பித்தாள் ரங்கநாயகி. வண்டின் ரீங்காரம் போல் இருந்தது அவள் குரல் இனிமை. மாலதி மெய் மறந்து உட்கார்ந்திருந்தாள். பாட்டு முடிந்ததும் மாலதியை பார்த்து ரங்கநாயகி கேட்டாள், மாலதி, நீ எவ்வளவு கெட்டிக்காரியாக இருக்கிறாயே, உனக்கு பாட்டும் தெரிந்திருக்க வேண்டும். ஏதேனும் ஒரு பாட்டு பாடேன். எவ்வளவோ செலவழித்து எனக்கு பாட்டு சொல்லிக் கொடுத்தார்கள், சரியாக வரவில்லை மாமி என்று பதில் சொன்னாள் மாலதி. ஆமாம் ஆமாம், நன்றாக பாடுவதெல்லாம் பூர்வ ஜென்ம பலனாக்கும் என்றாள் ரங்கநாயகி. இவ்விதம் அவள் கூறியதும் மாலதியின் மனத்தில் பலவித எண்ணங்கள் தோன்றி மறைந்தன. தையல் கற்றுத்தரும்படி தன்னிடம் ரங்கநாயகி கேட்டதும் அதற்கு அவள் அதற்கெல்லாம் ஊக்கம் வேண்டும் என்று சொன்னதும் அவள் நினைவுக்கு வந்தன. அவைகளையாவது ஊக்கத்தினால் கண்ணால் பார்த்தால் கூட கற்றுக்கொண்டு விடலாம். ஆனால் வரப்பிரசாதத்தினால் வரவேண்டிய வித்தைகள் பல இருக்கின்றனவே, அவை பூர்வ ஜென்ம பலன் இல்லாவிடில் எவ்வளவு முயன்றாலும் சித்திப்பதில்லை. ரங்கநாயகியின் குரல் இனிமையும் சங்கீத தேர்ச்சியும் பூர்வ ஜென்ம பலன் என்றுதான் கூற வேண்டும். கதை முடிந்தது. நன்றி, வணக்கம்.